நான் அப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்தா செய்யறதுக்கு இப்போ வந்து வாட்டர் வந்து நல்லா வந்து பாயில் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த வாட்டரில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் பாஸ்தா வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லையேனா இப்பயும் கொஞ்சம் சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மறந்துடக்கூடாதுல்ல, அதனால் ஆரம்பத்துலேயே போட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும், பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாஸ்தா அள்ளி அதில் போட்டுக்கலாம். பாஸ்தா நல்லா வேகட்டும். அதுக்கு நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இந்த பூண்டெல்லாம் உரிக்கிறதுக்குள்ளே எனக்கு கை வலி எடுத்துக்கும். அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்படி ஒன்று இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒவ்வொரு பல்லு பூண்டாக இப்படி தட்டிக்கணும். லைட்டாக தட்டினா போதுங்க. லைட்டாக தட்டி தட்டி தட்டிட்டேன். இப்போ பாருங்கள், இதை உரிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வந்துருக்கு பாருங்க. ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. அழகாக ஏடு மாதிரி வந்துருக்கு பாருங்க. நான் இப்போ இப்படி பூண்டு நீங்கள் ட்ரை, யாராவது வந்து சீக்கிரம் உரிக்க முடியாத, ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, இல்லை லஞ்சுக்கு டைம் ஆகுது, பாப்பாங்க ஸ்கூல் அனுப்பணும், இல்லை வீட்டில் நீங்களே கூட சீக்கிரம் சாப்பிடணுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா உரிச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா பாருங்கள், இப்படி வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உரிச்சு தான் காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் உரிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பல்லு வந்துடும் பாருங்கள். பாருங்க, எல்லாத்தையும் மோஸ்ட்லி உரிச்சிட்டேன். இந்த பூண்டு தோல் மட்டும் தான் இருக்குது. இந்த பூண்டு தோலை கூட வேஸ்ட் பண்ணாமல் இங்கே பாருங்கள், இப்படி உரிச்சா வரவே இதே தட்டி உரிச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இது நானே கண்டுபிடிச்சேங்க, எனக்கெல்லாம் யாரும் சொல்லி தரல, ஒரு ஐடியா தான். அவ்வளோதாங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். எவ்வளோ பூண்டு உரிக்கிறது எவ்வளோ சிரமம், ஆனால் எவ்வளோ குயிக்காக பாருங்க நான் பண்ணிட்டேன். இது எப்படி அரைக்க போகிறது தானே. ஆனியன், இஞ்சி பூண்டு போட்டு வணக்கியாச்சு. இஞ்சி பூண்டு வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வணங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பாஸ்தாவை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் டபுள் வாஷ் கூட பண்ணிக்கலாம்.
இப்படி டபுள் வாஷ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பாருங்க, இப்படி உதிரி உதிரியாக அப்படி கொட்டணும். அப்போதான் வந்து பாஸ்தா நல்லா வரும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் காரத்துக்கு நல்லா மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் வந்து மசாலாவில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, அவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பாஸ்தாவை எடுத்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு கொஞ்சமாக சால்ட். இப்போ லைட்டாக அப்படி கலரி விடுங்க. நீங்கள் டேஸ்ட்டுக்கேற்ப சால்ட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுறேன். ஏன்னா நான் இது வந்து குழந்தைங்களுக்காக தான் செய்கிறேன். ஸோ அதனால் நான் காரம் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கலர் கம்மியாக தான் தெரியும், ஏன்னா நான் மசாலா ரொம்ப கம்மியாக போட்டதுனால. ஓகே, போதும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாஸ்தா?
செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கா?